அப்படியா?
நான் எதனால உன்னை செல்லு வச்சுட்டு போகிறேன்னா, உன் வேலை தெரிஞ்சுக்கும் தெரியாது.
என்ன பண்ணுது?
சுப்பிரமணி அங்க என்னடா பண்ற? ஏ செந்தண்ணிடா, இல்ல மழை தண்ணி. இந்த புள்ள தான் போறானா, நீ அதுல இறங்கிட்டு வேடிக்கை பாக்குற நீ. ஏய் எங்க கூட்டிட்டு போற அவனை?
ஏய்
அவனை எங்க கூட்டிட்டு போற? அட சுப்பிரமணி அடிச்சுட்டு போயிருவான்டா, வாடா, தண்ணி அடிச்சுட்டு போயிருவான்டா, ஓடியா ஓடியா வந்துரு. எப்படி இருக்குதோ தெரியல தண்ணி. அட பைரவ நீயும் வாடா. ஏய் வாடா இங்க.
சேஃப்டி வார்னிங் வேற முடியுது.
அடாடாடா தண்ணி பார்க்கும் எப்படி இருக்குதோ தெரியல இவனுங்களுக்கு, காஞ்சி போய் கிடந்ததுக்கு. அந்த புள்ளத்தான் ஆடுதுன்னா இவனுங்க ரெண்டு பேரும் ஆடுறானுங்களே. டாடாடாடா மேய்க்க முடியலடா உங்களையெல்லாம்.
ஏய்
ஏய் கம்முனுரு அனி.
வா.
ஏ நினைக்காத, அவனுக்கு குளிரும், நினைக்காத நினைக்காத.
சப்பல் வேற டிஸ்டர்ப் பண்ணுது.
ஆமா, கழட்டி விட்டு போ.
சுப்பிரமணி நீ வந்துரு சாமி, வந்துடுறி தங்க பிள்ளை வந்துடுறி.
செருப்புல இருக்கா காலில் ஏற்றி முள்ளுலாம் வரும், ஏற்றி போ, எடுத்து போ, இறங்காத போ.
தண்ணி நிறைய வருது.
என் செருப்புலாம் நல்லா பல பல பலன்னு.
போ போ.
போய் தண்ணி போய் மொண்டு போ.
ஏய், இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடு விளையாடு. ஓடையில் விளையாடு.
எவ்வளோ தண்ணி வருது.
அந்த மாதிரி அப்படியே வரும்.
ஏய் துணி
போயேன்.
திருப்பி மழை வருமானம் தெரியுது, கருக்களா இருக்கு. பைரா இந்த ஈரத்தில் எங்கடா சண்டைக்கு போக போற நீ?
ஏன் அழுக்கு தண்ணி டி பரதேசி, அழுக்கு தண்ணி அது.
இல்லை இல்லை, நேற்று
செத்து போயிடுவாங்க.
வா.
இல்ல நனையிட்டோம், கழுவி விடுங்க, அதான் அழுக்கா இருக்குன்னாங்கல்ல.
ஓ இங்கேருந்து அங்கே சண்டைக்கு போகிறதா நீ? அங்கே ஒருத்தன் வரான், ஆனால் தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டான். நீ வேணா சண்டைக்கு போனேன்னா தான் போ. ஈரத்தில் உன்னால் ஒன்றும் பண்ண முடியல. அவனுக்கு போர் அடிக்குதான் பைராவுக்கு. சண்டைக்கு போறியா?
அதனால திரும்பி பாரு எப்படி திரும்பி.